Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபிங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. ஆனால் சுவை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ நம்ம சட்னி சேர்த்துக்கு கடாயில் அரை டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தையும் மிளகாயும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் மிளகாவும் வதங்கினதும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீத இருக்க எண்ணெயிலே நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். கடலைப்பருப்பு சேர்த்து மிதமான தீயிலே நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா சவந்து வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்கும். இப்போ கடலைப்பருப்பு பாருங்கள், இந்த எண்ணெயில் நல்லா சவந்து வாசம் வருதுங்க. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு இப்போ நம்ம வெங்காயம் மிளகாய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நம்ம பல்ஸ் மோடில் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கோழி குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். கால் மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நம்ம அரைச்சிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு அந்த சட்னி இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாக வச்சு சாப்பிட்லாம். துவையல் மாதிரி ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். தண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ நான் டிஃபன் ஐட்டத்துக்கு சாப்பிட்றதுக்கும் தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபிங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த கடலைப்பருப்பு சட்னி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.